அனைவருக்கும் வணக்கம். இந்திய வரலாற்றை பற்றி பார்ப்போம். இந்தியா காலத்தால் அழியாத அழகு, பண்டைய நாகரிகங்கள் மற்றும் உலகை வடிவமைத்த ஒரு துடிப்பான கலாச்சாரத்தின் நிலம். சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து நவீன குடியரசு வரையிலான இந்தியாவின் கண்கவர் வரலாற்றின் வழியாக நாங்கள் பயணிக்க எங்களுடன் சேருங்கள். நமது கதை உலகின் பழமையான நாகரீகங்களில் ஒன்றான சிந்து சமவெளி நாகரிகத்துடன் தொடங்குகிறது. கிமு மூவாயிரத்து முன்னூறில் செழித்தோங்கியது. அதன் மேம்பட்ட நகர்ப்புற திட்டமிடலுக்கு பெயர் பெற்றது. மொஹெஞ்சதாரோ மற்றும் ஹரப்பா போன்ற நகரங்கள் சிக்கலான கட்டிடக்கலை, வடிகால் அமைப்புகள் மற்றும் அமைதியான வாழ்க்கை முறையை காட்சிப்படுத்துகின்றன. நாகரிகம் அதன் மர்மமான வீழ்ச்சிக்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு செழித்தது. சிந்து சமவெளி வீழ்ச்சியைத் தொடர்ந்து வேத காலம் வந்தது. இந்தோ ஆரியர்களின் வருகை இந்திய கலாச்சாரம் மற்றும் சமூகத்திற்கு அடித்தளம் அமைத்தது. நாம் அறிந்தது. வேதங்கள் இந்த காலகட்டத்தில் இயற்றப்பட்ட பண்டைய நூல்கள் அடித்தளமாக மாறியது. இந்து தத்துவம், சடங்குகள் மற்றும் ஆன்மீக மரபுகள். முதல் பான் இந்திய பேரரசை நிறுவிய சக்தி வாய்ந்த ஆட்சியாளரான சந்திரகுப்த மௌரியரின் கீழ் மௌரிய பேரரசின் எழுச்சிக்கு வேகமாக முன்னேறுங்கள். அவரது பேரன் பேரரசர் அசோகர் பேரரசை அதன் உச்சத்திற்கு கொண்டு வந்து பௌத்தத்தை வெகுதூரம் பரப்பினார். அசோகர் புத்த மதத்திற்கு மாறினார். அமைதியை மேம்படுத்துவதற்கான அவரது முயற்சிகள் இந்தியாவின் மிக முக்கியமான வரலாற்று தருணங்களில் ஒன்றாக உள்ளது. குப்த பேரரசு இந்தியாவின் பொற்காலத்தை குறித்தது. அங்கு அறிவியல், கலை, இலக்கியம் மற்றும் கணிதத்தில் முன்னேற்றங்கள் செழித்தோங்கின. இந்த காலகட்டம் அஜந்தா மற்றும் எல்லோரா கோயில்கள் போன்ற பூஜ்ஜிய மற்றும் பிரமிக்க வைக்கும் கலாச்சார சாதனைகளின் கருத்தை உலகுக்கு வழங்கியது. எட்டாம் நூற்றாண்டில் இஸ்லாத்தின் வருகை இந்திய கலாச்சாரத்தில் புதிய அடுக்குகளை சேர்த்தது. ஆயிரத்து ஐநூற்று இருபத்தாறில் பாபருடன் தொடங்கிய முகலாய பேரரசு பாரசீக, இந்திய மற்றும் இஸ்லாமிய மரபுகளை கலந்தது.
அக்பர், ஷாஜஹான் மற்றும் அவுரங்கசீப் ஆகியோர் தாஜ் போன்ற கட்டிடக்கலை அதிசயங்களை விட்டுச் சென்றனர். மஹால் மற்றும் செங்கோட்டை உலகின் போற்றுதலை தொடர்ந்து ஈர்க்கிறது. பதினெட்டாம் நூற்றாண்டில் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனியின் எழுச்சியைக் கண்டது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் இந்தியா பிரிட்டிஷ் காலனியாக மாறியது. ஏறக்குறைய இருநூறு ஆண்டுகளாக இந்தியா காலனித்துவ ஆட்சியை தாங்கியது. ஆனால் இருபதாம் நூற்றாண்டில் மகாத்மா காந்தி போன்ற தலைவர்கள், ஜவஹர்லால் நேரு மற்றும் சுபாஷ் சந்திர போஸ் ஆகியோர் சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தேழில் இந்தியா சுதந்திரம் அடைந்தது. அதன் பின்னர் அது உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக வளர்ந்துள்ளது. இன்று இந்தியா தொழில்நுட்பம், கலாச்சாரம் மற்றும் பொருளாதாரம் ஆகியவற்றில் உலகளாவிய தலைவராக நிற்கிறது. அதே நேரத்தில் அதன் வளமான பாரம்பரியத்தை பெருமையுடன் வைத்திருக்கும். இந்தியாவின் வரலாற்றின் பயணம் வெற்றிகள், சவால்கள் மற்றும் நீடித்த மனப்பான்மையால் நிரம்பியுள்ளது. அதன் பண்டைய நாகரிகங்கள் முதல் அதன் நவீன கண்டுபிடிப்புகள் வரை இந்தியா தொடர்ந்து உலகில் அழியாத அடையாளத்தை விட்டுச் செல்கிறது. இந்தியாவின் வரலாற்றில் இந்த பயணத்தை நீங்கள் ரசித்திருந்தால், மேலும் ஈர்க்கக்கூடிய உள்ளடக்கத்திற்கு Vibrant Life Tamil கு லைக், கருத்து மற்றும் குழு சேர்வதை உறுதி செய்யவும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.